அனைத்து நேயர்களுக்கும் எனது அன்பான வணக்கம். இது என்னுடைய முதல் காணொளி. எனது பெயர் கண்ணன் என்கிற கல்யாண சுந்தரம். இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு கர்மா. நம்ம இந்திய ஆன்மீகத்தில் அதிகமாக பேசப்படுற சொல் கர்மா. இந்த கர்மா வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி விளக்கி சொல்லுவாங்க. என் அனுபவத்திலையும் என் குருவிட்டிருந்து நான் கற்றுக்கிட்டதையும் எனக்கு தெரிஞ்சதையும் நான் இன்றைக்கி உங்களோட பகிர்ந்துக்க விரும்புகிறேன். இந்த கர்மா வந்து மூன்று வகையாக நம்ம பிரிக்கிறாங்க. சஞ்சித கர்மா, பிராரப்தம், ஆகாமியம். இதை மூன்று வகை கர்மாவாக பிரிக்கிறாங்க. நம்ம என்ன நடைமுறையில் இயல்பு வாழ்க்கையில் அதிகமாக சொல்வது வந்து பிராப்தம். அவனுக்கு பிராப்தம் இருந்தால் கிடைக்கும். ஏதாவது ஒன்று நல்லது நடந்துட்டால் அவனோட பிராப்தம் அப்படிப்பா அப்படிம்பாங்க. ஏதாவது கெட்டது நடந்தாலும் அவனோட பிராப்தம் அப்படி இருக்கு, என்ன பண்ணுறது அப்படிம்பாங்க. இது மட்டும்தான் நமக்கு நடைமுறையில் நிறைய தெரிஞ்சது. இந்த ஆகாமியமும் சஞ்சிதமும் நிறைய தெரியாது. சஞ்சித கர்மா அப்படின்னா ஒவ்வொன்றா பார்க்கலாம். சஞ்சித கர்மா அப்படின்றது இதற்கு முன்னால் நம்ம திருவாசகத்தில் சொன்ன மாதிரி ஒவ்வொரு பிறப்பாக பிறந்து கடைசியாக மனுஷனை வந்து நான் இப்படி அவஸ்தைப்படுறேன் அப்படின்னு மாணிக்க வாசகர் சிவன்ட்டு புலம்புற மாதிரி இருக்கும். அத்தனை பிறப்பில் செஞ்ச செயல், அதாவது கர்மா அப்படின்றது சமஸ்கிருத வார்த்தை, தமிழில் வந்து வினை அப்படி தான் நம்ம சொல்லணும். அதை வினைன்றதை இன்னொரு வகையில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா, ஊழ் வினை உறுத்து வந்து ஊட்டும் அப்படின்னு சிலப்பதிகாரத்தில் இளங்கோவடிகள் சொல்லியிருப்பார். ஊழ் வினை அப்படின்றது வந்து பழமையான வினைகள் அப்படின்றத அதை தமிழில் வந்து அர்த்தம் பண்ணியிருக்காங்க. பழமையான வினைகளை தான் நம்ம வந்து சஞ்சித கர்மம் அப்படின்னு சமஸ்கிருதத்தில் சொல்கிறாங்க. சஞ்சித கர்மன்றது அனைத்து பிறப்புகளிலும் நாம் செய்த செயல்களுக்கான மொத்தம். நம்ம இங்கே ஜென்ரலாக வந்து கர்மா அப்படின்னோடனே எது பாவம் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தாக்கம் எல்லார் மனசுல இருக்குது. அப்படிலாம் இல்லை. கர்மா அப்படின்றது வந்து செயல், பாவம் புண்ணியம், அதாவது நற்செயல் தீமையான செயல், ரெண்டையும் சேர்ந்தது தான் கர்மா. கர்மா என்றது வெறும் செயல் மட்டும்தான். மகா மகாபாரதம் போனோம்னா பகவத்கீதையில் கர்ம யோகம் அப்படின்னு ஒரு யோகமே இருக்குது. அதாவது உன் செயலை நீ செய்ய, அதுக்கான பலனை நீ எதிர்பார்க்காம செய் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இப்போ சஞ்சித கர்மா அப்படின்றது பழமையான செயல்களுக்கு செஞ்ச மொத்த கர்மாவோட மூட்டை, கர்மா மூட்டைன்னு சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். இன்னொரு நடைமுறையோட விள ஒரு உதாரணத்தோட விளக்கலாம் அப்படின்னம்னா, பேங்க்கில் பேலன்ஸ் நீங்கள் ஒரு பத்து வருஷமாக ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அந்த அக்கௌண்ட்டில் வந்து நீங்கள் போட்டுகிட்டே வரீங்க. போட்டு மட்டும் எடுக்க எப்படின்னா நம்ம எடுக்கவே மாட்டோம். சேவிங்ஸ் பேங்க்கில் என்ன பண்ணுவோம், காசு போடுவோம் எடுப்போம், காசு போடுவோம் எடுப்போம். இப்போ எடுத்து செலவு பண்ணுறோம். அதுபோல் சஞ்சித கர்மான்றது நம்ம பிற நம்ம பிறப்புன்னு பூமிக்கு வந்து என்னவா இருந்தாலும், மனிதர்கள் மட்டுமல்ல என்னவா இருந்தாலும் அந்த செயல்களுக்கான வினைகளுக்கான பலன், அது நல்வினையோ தீவினையோ எதுவானாலும் சேர்ந்து மொத்தமாக இந்த பிறப்புகளுக்கு நம்ம சேர்த்து வச்சிருக்கிறது சஞ்சித கர்மம் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ பிராரப்தம் என்னன்னு பார்க்கலாம். இந்த பிராரப்தம் என்ன அப்படின்னா, அந்த சஞ்சித கர்மத்திலிருந்து இந்த ஜென்மத்துக்கு நான் அனுபவிக்கிறதுக்காக, ஃபார் எக்ஸாம்பிள் திரும்ப அந்த பேங்க் இதே சொல்கிறேன்.
என்கிட்ட பேங்க்கில் வந்து ஒரு பத்து லட்ச ரூபா பணம் இருக்குது. நான் வந்து இன்றைக்கி இமயமலை வரைக்கும் ஒரு ஆன்மீக சுற்றுலா போகணுன்னு ஆசைப்பட்றேன். அதுக்காக நான் எடுத்துகிட்டு போகிற ஒரு ஒரு லட்ச ரூபா பணம் எடுத்துகிட்டு போகிறேன்னா, அந்த ஒரு லட்சம் பணம் வந்து எடுத்துகிட்டு போய் அந்த குறிப்பிட்ட அந்த ஆன்மீக பயணத்துக்கு மட்டும் பயன்படுத்திட்டு திரும்பி வர மாதிரிங்களா? அது மாதிரி இந்த ஜென்மத்துக்கு நான் எடுத்துட்டு சஞ்சித கர்மாலேருந்து எடுத்துகிட்டு வர கர்மாவோட தான் பிராரப்தம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த பிராரப்தத்தை கழிக்க முடியுமானா அனுபவித்து மட்டும்தான் கழிக்க முடியும், அனுபவிக்காமல் கழிக்க முடியாது. அப்போ ஆகாமியம், மூணாவது ஆகாமியம். ஆகாமியம்ன்றது என்ன அப்படின்னா, இந்த பிறந்ததுக்கு பின்னால் நம்ம செயல் செய்வோம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், நான் வந்து பிறந்துட்டேன், நான் வந்து ஒரு கோயில் கட்டணும்னு ஆசைப்படுறேன், கோயில் கட்டுறேன். என்ன ஏரியாமல் ஒரு நான் தெரிஞ்சு செஞ்சேன், தெரியாமல் செஞ்சுட்டேன். தெரிஞ்சு செஞ்சால் பாவம் உண்டு, தெரியாமல் செஞ்சால் பாவம் இல்லை, இவெல்லாம் நம்ம சொல்லிப்போம். ஆனால் அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க. கர்மாக்கு வந்து அப்படிலாம் எதுவும் கிடையாது. நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அதுக்கான பலன் உண்டு. அந்த பலனை நீங்கள் அனுபவிக்கணும். அப்போ நம்ம மகாபாரதத்துக்கு திரும்ப போனோம் அப்படின்னா, மகாபாரதத்தில் வந்து இன்டென்ஷன். இப்போ மகாபாரதத்தில் கிருஷ்ணன் செஞ்சதெல்லாம் அதர்மம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி அதர்மம் அப்படின்னு சொல்கிற விஷயங்களை அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு தர்மத்தை காப்பதற்காக அதர்மமான செயலும் தர்மமே ஆகும் அப்படின்னு கிருஷ்ணர் சொல்கிறத நம்ம படிக்கிறோம். அப்போ இங்கே நம்ம வந்து எந்த ஒரு காரியம் செஞ்சாலும் எப்படி பாவமாக வரும் அப்படின்னா, எல்லா செயலுக்கும் பலன் உண்டு. அந்த பலன்களை நம்ம அனுபவிச்சு தான் தீர்த்து தீர்த்துக்கணும். அது பாவமோ புண்ணியமோ எதுவாக இருந்தாலும். அப்போ பிறந்ததுலேருந்து இறப்பது வரைக்கும் நம்ம செய்கிற செயல்கள், அந்த வினைகள், கர்மா, அது வந்து தான் ஆகாமியம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மூணு வகை கர்மா இருக்குது. இப்போ சஞ்சித கர்மத்தை நம்ம எடுத்துட்டு அங்கே மொத்தமாக இருக்கும், அது தீராது. இப்போ இந்த கர்மாவை ஏன் நம்ம சொல்ல வரோம் அப்படின்னா, இந்த கர்மா என்னைக்கு முழுசாக தீருதோ அப்போ தான் ஒரு மனிதருக்கு முக்தி அப்படின்றது போய் சேர்றோம். அது இப்போ சஞ்சித கர்மா காலி ஆகணும் முழுசாக. சஞ்சித கர்மா காலி ஆகிறதுக்காக அதை வந்து நம்ம எடுத்து எடுத்து அனுபவிச்சுட்டு வரணும். இப்போ பிராரப்தம் பிறக்கும்போது நம்ம எடுத்துகிட்டு வந்துடுறோம், பிளான் பண்ணுறோம் நானே சொன்னேன். அப்போ நீங்கள் இவ்வளோ தானே எடுத்துகிட்டு வரீங்க, பேலன்ஸ் அதில் இருக்குமே அப்படின்னா, அதை சில ஆன்மீக நடைமுறையினால், ஆன்மீக பயிற்சியின் மூலமாக, அதை தவம் தியானம் சொல்கிறோம் இல்லையா, அதன் மூலமாக நாம் இந்த ஜென்மத்திலேயே முக்தி அடைவதற்கான பலங்கள் உண்டு. சரி, ஆகாமியம் எப்படி தீர்க்கிறது? நீங்கள் வந்து சஞ்சிதம்னு எடுத்து வந்துடுறோம் சொல்கிறோம், ஆகாமியம் எப்படி தீர்க்கிறது? அதுக்கு திரும்ப பகவத்கீதையை போனோம் அப்படின்னா, சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் அப்படின்னு சொல்கிறாங்க. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம், நீங்கள் செய்கிற செயலுக்கான பலன் எல்லாத்தையும் இறைவனிடம் அர்ப்பணிக்கும் பொழுது அதோட பாவ புண்ணியங்கள் உங்களை சேராது. அதாவது உங்க நான் அப்படின்ற எண்ணம் அங்கே இருக்காது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, நான் என்ற எண்ணம் அந்த இடத்துல இருக்காது. இப்போ நான் என்ற எண்ணமே நமக்கு இல்லாத பொழுது அங்கே வந்து நமக்கு எந்த ஒரு தாக்கமும் ஏற்படாது. அப்போ எந்த தாக்கமும் ஏற்படாத போது அந்த கர்மத்திற்கான பலன்களும் நம்மளை தாக்காது. அது நல் அதாவது நான் வந்து ஒரு ஒரு கோயில் கட்டுறேன், இல்லை ஒரு ஒருத்தர் கோயிலுக்கு நூறுரூவா கொடுக்குறேன், ஒரு ஒருத்தர் கல்விக்கு படிப்புக்கு செலவுக்கு காசு கொடுக்குறேன், அதுக்கான புண்ணியம் எனக்கு வேணும் அப்படின்னு நினச்சோம்னா, அதுக்கு அடுத்த பக்கம் அந்த காசை எப்படி சம்பாதிக்கிறோமோ அது நல் வழியாக இருந்தால் ஓகே, தீய வழியாக இருந்தால் அதற்கான பாவத்தை நம்ம ஏற்றுக்கணும்.
அப்போ இரண்டுமே நம்மளை தாக்கும். ஆனால் இது ரெண்டையுமே நான் கிருஷ்ணருக்கு கொடுத்துறேன். உதாரணத்துக்கு திருமங்கை ஆழ்வார் சொல்லலாம். திருமங்கை ஆழ்வார் வந்து கொள்ளையடிச்சு தான் ஸ்ரீரங்கம் கோயில் மதில் சுவரை கட்டினதாக நமக்கு புராணங்களில் சொல்கிறாங்க. அப்போ அவரோட இன்டென்ஷன் குட் இன்டென்ஷன், அந்த நல்ல ஒரு நோக்கத்திற்காக அவர் தீய வழியை நாடும்போது கூட அவர் ஆழ்வாராக உயர்த்தி பாடப்படுகிறார், சொல்லப்படுகிறார். ஆக நம்ம நோக்கம் என்னது அப்படின்னு இருக்கு. இந்த நோக்கத்தை பொறுத்து நாம் எந்த இடத்துல இருந்து அந்த செயலை செய்கிறோம், என்ன எண்ணத்தோடு செய்கிறோன்றதை பொறுத்து அந்த வினை நம்மளை தாக்கும் தாக்காது, இது ரெண்டையும் நம்ம புரிஞ்சுக்க முடியும். இப்போ இந்த மூணு தே கர்மா அப்படின்னா சஞ்சித கர்மம், பிராரப்தம், ஆகாமியம், இந்த மூன்று வகைகளும் கர்மா என நமது இந்திய இந்து கலாச்சாரப்படி அழைக்கப்படுகின்றது. மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு இந்த விளக்கத்தை சொல்ல விரும்புகின்றேன். கர்மா என்பது மூன்று வகைப்படும்: சஞ்சிதம், பிராரப்தம், ஆகாமியம். இந்த மூன்று கர்மாக்களும் கர்மாக்களை நாம் அனுபவித்து மட்டும்தான் தீர்க்க முடியும். அதை நீங்கள் அனைவரும் உங்கள் குரு மூலமாக கர்மாவை தீர்த்து முக்தியடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். மீண்டும் ஒரு நல்ல ஒரு தலைப்போடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.